إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، فقد قال الله تعالى في القرآن العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كنتم خير أمة أخرجت للناس أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتنهون عن المنكر وتؤمنون بالله. ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم، منهم المؤمنون وأكثرهم الفاسقون. صدق الله مولانا العظيم. இவ்வுலகத்தை படைத்து ஆட்சி புரியும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே எல்லா புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் சத்தியத்தை ஏந்தி வந்த சத்திய சீலர் சன்மார்க்க போதகர் காரூணிய கடல் அருமை நபி முஹம்மது முஸ்தபா சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாரின் வாழ்க்கை நடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. இப்புனித ஜும்ஆவுக்கு சமூகம் தந்திருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா என்னென்ன விடயங்களை எல்லாம் வாழ்க்கையிலே எடுத்து நடக்குமாறு ஏவி இருக்கிறானோ அவைகளை முற்றுமுழுதாக வாழ்க்கையிலே எடுத்து நடக்குமாறும், எவைகள் கூடாது என்று அல்லாஹ் தடை செய்திருக்கிறானோ அவ்வாறான விடயங்களை விட்டும் வாழ்க்கையை தூரமாக்கிக் கொள்ளுமாறு முதலில் அடியேனாகிய எனக்கும் அடுத்தாண்மையாக உங்களுக்கும் நான் நசீஹத்தும் வசியத்தும் செய்து கொள்கிறேன்.
கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் கண்ணியமான ஒரு மார்க்கத்தை எமக்கு தந்திருக்கிறான். கண்ணியமான ஒரு தீனை அல்லாஹ் எமக்கு தந்திருக்கிறான். அந்த கண்ணியமான மார்க்கத்திலே அல்லாஹ் பலவிதமான ஒழுக்கங்களை, ஒழுங்கு முறைகளை அல்லாஹ் நமக்கு காட்டி தந்திருக்கிறான். முஸ்லிமாக இருக்கிறோம், முஃமினாக இருக்கிறோம் என்பதற்காக வேண்டி நினைத்தது போல உலகத்தில் வாழ முடியாது. உள்ளத்திலே நாம் எதை நினைக்கிறோமோ அப்படி உலகத்திலே வாழ முடியாது. இஸ்லாம் என்பது பல ஹுதூதுகள், பல முறைகளை, ஒழுக்கங்களை காட்டி தந்த ஒரு மார்க்கம். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இஸ்லாம் காட்டி தந்த ஒழுங்கு முறைகளில் மிகவும் முக்கியமான ஒரு ஒழுங்குமுறைதான் பாதையுடைய வீதியின் ஒழுங்குமுறைகளாக இருக்கிறது. இன்று எமது நாட்டை பொறுத்தவரையிலே முஸ்லிம்கள் செறிந்து வாழக்கூடிய பிரதேசங்களிலே இந்த ஒழுக்கம் காணாமல் போன ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், பாதையை கண்டுவிட்டால், வீதியை கண்டுவிட்டால் மாற்று மதத்தவர்கள் சொல்லுவார்கள், இது முஸ்லிம்கள் வாழக்கூடிய பிரதேசம். இஸ்லாம் சுத்தத்தை படித்துக் கொடுத்த மார்க்கம், இஸ்லாம் ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுத்த மார்க்கம். ஆனால் இன்று மாற்று மதத்தவர்கள் நமக்கு ஒழுக்கங்களை சொல்லித்தர வேண்டிய ஒரு இக்கட்டான ஒரு நிலைமைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்றால், மேலான பெரியார்களே, சகோதரர்களே, எவ்வளவு கவலைக்குரிய ஒரு இடமாக இருக்கிறது. புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தத்திலே பதிவாக இருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், அபு சயீதினில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், இய்யாக்கும் வல் ஜுலூஸ அலத் துர்காத், நீங்கள் பாதைகளிலே உட்கார்ந்து கொண்டிருப்பதை உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன். பாதையிலே அமர்ந்து கொண்டிருப்பதை உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன். சஹாபாக்கள் கேட்டார்கள், மாலனா புத்துன் இன்னமாகிய மஜாலிசுனா நதஹத்தஸு ஃபீஹா. யா ரசூலல்லாஹ், பாதைகள் என்பது நாங்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறோம், எங்களுக்கு மத்தியில் நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிறோம், அவ்வளவு நீங்கள் எங்களை கண்டிக்கிறீர்களே, பாதையிலே அமர்ந்து கொண்டிருப்பதை எங்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்கிறீர்களே, நாங்கள் கதைத்துக் கொண்டுதானே இருக்கிறோம்.
அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஇதா அபைதும் இல்ல இல்லல் மஜாலிஸ் ஃபஅஅது த்தரீக ஹக்கஹா. நீங்கள் பாதையிலே உட்கார வேண்டும், பாதையிலே இருந்து கதைக்க வேண்டும் என்ற ஒரு தேவை உங்களுக்கு இருந்தால் பாதைக்குரிய ஒழுங்குகளை, பாதைக்குரிய ஒழுக்கங்களை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள், பாதையுடைய ஹக்குகளை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், வமா ஹக்கு தரீகி யா ரசூலல்லாஹ், பாதையுடைய ஒழுக்கங்கள் என்றால் என்ன, பாதையுடைய ஹக் என்றால் என்ன? சொன்னார்கள், கவ்வுல் பஸர், பார்வையை நீங்கள் தாழ்த்திக் கொள்ள வேண்டும். பாதையிலே இருந்து கொண்டு அங்கும் இங்கும் பார்த்து ஹராமான பார்வைகள் பார்க்க கூடாது. பார்வைகளை நீங்கள் தாழ்த்திக் கொள்ள வேண்டும். வகஃபுல் அதா, பிறருக்கு நோவினை தரக்கூடிய முறையில் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. வரத்து சலாம், பாதையிலே செல்லக்கூடியவர்கள் உங்களுக்கு சலாம் சொன்னால் நீங்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். வஅம்ருன் பில் மஅரூஃப் வனஹியுன் அனில் முன்கர், பாதையிலே இருந்து நல்ல விடயங்களை மக்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். தீய விடயங்களை கண்டால் மக்களை நீங்கள் தடுக்க வேண்டும். இந்த ஒழுங்கு முறைகளை உங்களுக்கு பேண முடியும் என்றிருந்தால் நீங்கள் பாதையிலே அமர்ந்து கொள்ளுங்கள் என்ற கருத்தை ஹஸ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணியமான சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இடத்திலே இந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்க வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை தடுக்கிறார்கள். சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள்? அஸ்ஹாபி கன்னுஜூம் ஃபபி ஐயிஹிம் இக்ததைதும் இஹ்ததைதும். சஹாபாக்கள் வானத்திலே மின்னக்கூடிய நட்சத்திரங்களை போன்றவர்கள். நீங்கள் அவர்களில் யாரை பின்பற்றினாலும் உங்களுக்கு ஹிதாயத் இருக்கிறது, நீங்கள் வழி தவற மாட்டீர்கள். சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள்? அபர்ருன் நாசி குலூபன் வசரீரதன், உள்ளங்கள் பரிசுத்தமானவர்கள், நடத்தை சீரானவர்கள். வ அஹ்ஸனுஹும் அஹ்லாகன் வசீரதன், நல்ல குணங்கள் படைத்தவர்கள். அந்த சஹாபாக்களையே பாதையிலே அமருவதை தடுத்திருக்கிறார்கள் என்றால் எம் போன்றவர்கள் எப்படி அந்த பாதையிலே ஒழுக்கங்களை பேண வேண்டும்? சஹாபாக்கள் என்ன பேசுவார்கள் பாதையிலே? சஹாபாக்களுடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கும்? அவர்கள் அவர்களுக்கிடையிலே நல்ல விடயங்களை பரிமாறிக்கொள்வார்கள், ஈமானுடைய விடயங்களை கதைப்பார்கள், பாவத்தை கண்டுவிட்டால் தடுத்துக் கொள்வார்கள்.
ஆனால் அப்படிப்பட்ட சஹாபாக்களுக்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி எச்சரித்திருக்கிறார்கள் என்றால், இன்று எமது நாட்டிலே எமது பிரதேசங்களிலே பாதைகள் ஈமானுடைய பேச்சுக்கள் பேசப்படுகிறதா? பாதையிலே இருந்து கொண்டு வெடில் சிறப்பு, பாதையிலே இருந்து கொண்டு பிறரை நோவினைப்படுத்தும் அளவுக்கு மூத்தவர்கள் வயது முதிர்ந்தவர்கள் என்று வேறுபாடு கிடையாது. வாலிபர்கள் ஒன்று சேர்ந்து விட்டால் அங்கே மூத்தவர்கள் என்ன, படித்தவர்கள் என்ன, உலமாக்கள் என்ன, ஒன்றும் விளங்காது. அங்கிருந்து கொண்டு மிக கேவலமான முறையிலே ஒரு பாதையிலே ஒரு மஹரமான ஒரு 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 பெண்ணுக்கு தனது மஹரமானவர்களோடு கூட பாதையிலே செல்ல முடியாத அளவுக்கு பயங்கரமான ஒரு நிலைமை இன்று எமது பாதைகள் இருக்கிறது என்றால், மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாங்கள் எப்படி இருக்க வேண்டும்? அந்த பாலைவனம், எந்த வெளிச்சமும் இல்லாத அந்த விஷஜந்துக்கள் நிறைந்த இன்று எமது பாதைகளை போன்று மின் குமிழ்கள் எல்லாம், லைட் தூண்கள் எல்லாம் தார் போடப்பட்ட பாதைகள் அல்ல, விஷஜந்துக்கள் நிறைந்த இடங்கள். அந்த இடத்தில் கூட சஹாபாக்களை தடுத்திருக்கிறார்கள் என்றால், மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாம் எப்படி பாதையிலே ஒழுங்குகளை பேண வேண்டும்? அது மட்டுமல்ல, அந்த ஹதீஸிலே இருக்கக்கூடிய ஒரு விடயம்தான், பிறருக்கு நோவினை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். பிறருடைய உள்ளங்கள் நோவினை ஏற்படும் அளவுக்கு நாங்கள் நடக்கக்கூடாது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்லக்கூடிய நேரத்திலே ஒரு மனிதர் பாதையிலே நடந்து சென்று கொண்டிருக்கிறார். அங்கே பாதையிலே ஒரு முள்ளு போன்ற பிறருக்கு நோவினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மரக்கொப்பை அங்கே காண்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த மனிதர் அந்த பிறருக்கு நோவினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருள் பாதையிலே இருக்கிறது, அதனை அகற்றி விடுகிறார். அதனை அவர் அகற்றி விடுகிறார், அந்த மனிதனுக்கு நோவினை ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் அந்த மனிதனை கண்டேன் சுவர்க்கத்திலே. அந்த மனிதன் அந்த மரத்தோடு எந்த பொருளை, எந்த மரக்கிளையை அந்த இடத்திலே பிறருக்கு நோவினை ஏற்படக்கூடாது என்பதற்காக வேண்டி தனது கரத்தால் அகற்றி விட்டாரோ, அந்த மனிதர் அந்த சுவர்க்கத்திலே அந்த மரத்தோடு பிரண்டு கொண்டிருக்கிறார். அது அந்த அந்த மரத்தை வைத்துக் கொண்டு சுவர்க்கத்திலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நான் கண்ணால் பார்த்தேன் என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள் என்றால், மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இன்று எமது நிலைப்பாடு என்ன?
எமது வீடுகள் எல்லாம் எமது வீடுகள் எல்லாம் ஒவ்வொரு வீட்டோடு செறிந்து வாழக்கூடிய நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே எமது வீட்டினுடைய அழுக்குகள் எமது வீட்டினுடைய அழுக்குகள் எல்லாம் அங்கே நாம் எடுத்து பாதை ஓரங்களிலே நாம் வைத்து, இன்னும் சொல்ல போனால் தூங்க மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே யாருக்கும் தெரியாமல் எமது வீட்டினுடைய அழுக்குகளை கொண்டு போய் பிறருடைய வீட்டுக்கு முன்னால் வைத்துவிட்டு வருகிறோம் என்றால், எம்மை போன்ற மிக இஸ்லாத்தினுடைய ஒழுக்கங்களை ஒழுக்க விழுமியங்களை பேணாத ஒரு சமூகமாக இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மாற்று மதத்தவர்கள் கூட எம்மை ஏளனம் செய்யக்கூடிய முறையிலே இன்று நாம் மாறி இருக்கிறோம். மேலான பெரியார்களே, சோதர்களே, எந்த அளவுக்கு என்றால் வளரக்கூடிய குழந்தைகள், ஒழுக்கங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பெற்றார்கள் அந்த குழந்தைகளுடைய கையிலேயே அந்த அழுக்குகளை கொடுத்து வீட்டுக்கு முன்னால் அல்ல, கொஞ்சம் தள்ளி வைத்துவிட்டு வாருங்கள் என்று பக்கத்து வீட்டுக்கு முன்னால் அங்கே வைத்துவிட்டு வருகிறார்கள் என்றால், அந்த குழந்தைகள் கூட இப்படியான பழக்கங்களை பல பல அவர்கள் பழகிக் கொள்கிறார்கள். யார் இதுக்கு பொறுப்பு? ஆனால் பிள்ளைகள் பெரிதாகிவிட்டால் சொல் வார்த்தை கேட்கிறார்கள் இல்லை, பெற்றார்களுக்கு கட்டுப்படுகிறார்கள் இல்லை என்று நாம் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த குழந்தைகளுக்கு ஒழுக்கங்களை படித்துக் கொடுக்கிறோம் இல்லை, அந்த குழந்தைகளுக்கு ஒழுக்க விழுமியங்களை சொல்லிக் கொடுக்கிறோம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் எமது வீட்டுக்கு முன்னால் பக்கத்திலே இருந்து அங்கே சிலர்கள் வாலிபர்கள் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் குழந்தைகளை அனுப்பி சொல்கிறோம், அந்த இடத்திலே சிறுநீர் கழித்து விட்டு வாருங்கள், அந்த இடத்திலே மலத்தை கழித்து விட்டு வாருங்கள் என்றெல்லாம் பிள்ளைகளை சொல்லி அனுப்புகிறோம் என்றால், மேலான பெரியார்களே, சோதர்களே, இன்று எமது சமூகம் எந்த இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? இஸ்லாம் எதனை சொல்லி தந்து கொண்டிருக்கிறது? ஆனால் இன்று நாம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்? இன்று அற்பமான விடயங்களுக்காக, இந்த சிறு விடயங்களுக்காக பக்கத்து வீட்டார்களோடு எத்தனை வருடங்கள் பேசாத சமூகம் இன்று எம்மிலே இருக்கிறார்கள். இந்த அழுக்குகளின் காரணமாக, இந்த காணி பிரச்சனைகளின் காரணமாக இன்று வழக்குகள் தொடர்ந்து இன்று மாற்று மதத்தவர்களிடத்திலே கோர்ட்டுக்கு ஏறி பரம்பரை பரம்பரையாக ஒரு அடிக்காக, ஒரு சாணுக்காக, அந்த அழுக்கை போட்டதற்காக இன்று பரம்பரை பரம்பரையாக இன்று வழக்குகள் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்றால், மேலான பெரியார்களே, சோதர்களே, மார்க்கம் எமக்கு சொல்லித் தந்த ஒழுக்கங்களை பேணாததின் காரணமாக மாற்று மதத்தவர்களிடத்திலே கையேந்தி நிற்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு எமது சமூகம் என்று தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
மேலான பெரியார்களே, சோதர்களே, இந்த அடிப்படையிலே இன்று எமது முஸ்லிம்கள் வாழக்கூடிய பிரதேசங்களிலே மாற்று மதத்தவர்கள் வந்து வாழ மாட்டார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய பிரதேசங்களிலே எமக்கு வாழ முடியாது, இரவையிலே இரவு வந்து விட்டால் எமக்கு தூங்க முடியாது, வீட்டிலே நோயாளிகள் இருக்கிறார்கள், நோயாளிகள் இருக்கிறார்கள், தூங்க முடியாது, பாதையிலே இருந்து கொண்டு சத்தம் போட்டு சிரிக்கிறார்கள். ஒரு விளையாட்டிலே வெற்றி பெற்று விட்டால், ஒரு விளையாட்டிலே ஒரு ஒரு அணி வெற்றி பெற்று விட்டால் அந்த பாதையிலே இருந்து கொண்டு அவர்கள் கிண்ணங்களை தூக்கி கொண்டு அங்கே ஹார்ன் அடித்துக் கொண்டும் அங்கே பாதையிலே சத்தம் போட்டுக் கொண்டு அங்க அங்கே அவர்கள் திரிகிறார்கள். வீட்டிலே நோயாளிகள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எமக்கு முஸ்லிம்கள் செறிந்து வாழக்கூடிய பிரதேசங்களிலே எமக்கு வாழ முடியாது என்று இன்று மாற்று மதத்தவர்கள் நம்மை புறக்கணித்து அவர்கள் வேறு இடங்களிலே, முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே அவர்கள் வாழ்கிறார்கள் இல்லை என்றால், மேலான பெரியார்களே, சோதர்களே, எந்த அளவுக்கு எமது ஈமானிலே, எமது தீனிலே நாம் தீனை விட்டு தூரமாகிக் கொண்டிருக்கிறோம். ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈமான் என்பது எழுபது கிளைகள், எழுபது கிளைகள், இன்னும் ஒரு ரிவாயத்திலே அறுபது கிளைகள் ஈமானுக்கு இருக்கிறது. அதிலே மிகவும் சிறந்த ஆக ஏற்றமானதுதான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை, அந்த கலிமா இருக்கிறது. இதுதான் ஈமானுடைய கிளைகளில் ஆக உயர்ந்த கிளை. ஆக தாழ்ந்த கிளை எதுவென்றால் இமாதத்துல் அதா அனித் தரீக், பாதையிலே இருக்கக்கூடிய பிறருக்கு துன்புறுத்தக்கூடிய அந்த நோவினை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களை அகற்றுவது ஈமானில் ஆக தாழ்ந்த கிளை, ஆக தாழ்ந்த கிளை. ஆனால் எமது அழுக்குகளை கொண்டு போய் பக்கத்து வீட்டுக்கு முன்னால் வைத்துவிட்டு வருகிறோம் என்றால் ஈமானுடைய எந்த கிளையிலே நாம் இருக்கிறோம்? ஆக தாழ்ந்த கிளை பிறருக்கு நோவினை ஏற்படுத்தக்கூடியதை பாதையிலே இருந்து அகற்றுவது. ஆனால் நாம் பாதையிலே பிறருக்கு நோவினை ஏற்படுத்தக்கூடியதை வைக்கிறோம் என்றால் எமது ஈமானுடைய தரம் எப்படி இருக்கிறது? எமது ஈமானுடைய தரம் எப்படி இருக்கிறது? கடைசியாக சொன்னார்கள், வல் ஹயாஉ ஷுஅபத்தும் மினல் ஈமான். வெட்கம் என்பது ஈமானில் மிக முக்கியமான ஒரு கிளை என்கிறதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். மேலான பெரியார்களே, சோதர்களே, இந்த உம்மத் இருக்கிறதே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத் ஹைர் உம்மத், உம்மத்திலே சிறந்த உம்மத்.
ஏன் நீங்கள் சிறந்தவர்கள்? குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், தஅமுரூன பில் மஅரூஃப் வதன்ஹவுன அனில் முன்கர். நீங்கள் நல்லதை மக்களுக்கு ஏவுகிறீர்கள், தீமையை விட்டும் மக்களை தடுக்கிறீர்கள். இதனால் நீங்கள் சிறந்த உம்மத். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த குர்ஆனுடைய ஆயத்துக்கு அவர்கள் விளக்கம் சொல்லும் பொழுது, யார் மக்களுக்கு நலவை சொல்லிக் கொடுக்கவில்லை, தீமையை விட்டும் மக்களை தடுக்கவில்லையோ, அவர்கள் ஒரு போதும் இந்த உம்மத்தே முஹம்மதியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய உம்மத்தில் அவர்கள் சேர மாட்டார்கள். மேலான பெரியார்களே, சோழர்களே, பாதையிலே ஒழுக்கங்களை நாம் பேணிக் கொள்ள வேண்டும். பாதையிலே இருந்து கொண்டு நாம் இன்று என்ன செய்கிறோம் என்றால், சில நோயாளிகள், சில சில புத்தி குறைந்தவர்கள் பாதையிலே சென்று கொண்டிருப்பார்கள். புத்தி குறைந்தவர்கள் இன்று அவர்களை நாம் ஜோக்காக எடுத்துக் கொள்கிறோம், அவர்களை கிண்டி அடிக்கிறோம். இன்று சிலர்களுக்கு இப்படிப்பட்டவர்கள் பாதையிலே கிடைத்து விட்டால் சுபஹானல்லாஹ், அது ஒரு பொழுதுபோக்கு. ஆ அல்லாஹ் அவருக்கு புத்தியிலே ஏதோ ஒரு குறைவை ஏற்படுத்தியிருக்கிறான். அவர் பாதையிலே செல்லக்கூடிய நேரத்தில் அவரை கேலி பண்ணி, பாதையில் இருக்கக்கூடிய கற்களை எடுத்து அவருக்கு அடித்து, என்ன சகோதரர்களே, இது ஒரு முஸ்லிமிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பண்பா? ஒரு முஃமினிடத்தில் இருக்க இருக்கக்கூடிய ஒரு பண்பா? இன்று அவரை கேலி பண்ணுகிறோம், அவர் சத்தம் போடுகிறார், தேவைக்கில்லாத வார்த்தைகளை சொல்கிறார், நாம் சிரிக்கிறோம். இப்படி செய்தால் தான் நாம் வாலிபர்கள். எமது வாலிபம் அப்பதான் நாம் வாலிபர்கள். இன்னொருவரை குழப்பி, இன்னொருவரை இன்னொருவரை தாக்கி, இன்னொருவரோடு சண்டை பிடிப்பது என்றால் அது எமது வாலிபத்துக்குரிய அடையாளம். சஹாபாக்கள் வாலிபர்கள் தனது வாலிபத்தை தீனுக்காக பயன்படுத்தினார்கள். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய வீரத்தை தீனுக்கு பயன்படுத்தினார்கள். ஹஸரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது வீரத்தை தீனுக்காக பயன்படுத்தினார்கள். ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது வாலிபத்தை தீனுக்காக பயன்படுத்தினார்கள். ஹஜ்ஜத்துல் வதாவிலே, கடைசி ஹஜ்ஜத்துல் வதாவிலே ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது ஒட்டகத்திலே ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனக்கு பின்னால் அமர்த்தி கொண்டு, அவருடைய வயது பதினைந்து அல்லது பதினாலு வயது இருக்கும் அந்த ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனக்கு பின்னால் வைத்துக் கொண்டு அங்கே பயணம் செய்திருக்கிறார்கள்.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்துடைய பிரயாணத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த இடத்திலே அந்த குறைஷிகளுக்கு முன்னால் அவர்கள் பயமில்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பிவிட்டு அவர்கள் உறங்கின இடத்திலே தனது உறக்கத்தை அந்த இடத்திலே அவர்கள் இருந்தார்கள் என்றால் தனது வாலிபத்தை தீனுக்காக பயன்படுத்தினார்கள். மேலான பெரியார்களே, சோதர்களே, நாங்கள் முஸ்லிம்கள் ஈமானுடைய ஈமானோடு வாழக்கூடியவர்கள், மாற்று மதத்தவர்களுக்கு ஹக்கை சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள். இன்று அதிகமானவர்கள் முன்னே காலத்திலே வாழ்ந்த எம்மோடு வாழ்ந்த மக்கள் சொல்லுவார்கள், முஸ்லிம்கள் கண்ணியமானவர்கள். எந்த அளவுக்கு என்றால் முஸ்லிம்கள் முஸ்லிம்களிடத்திலே மாற்று மதத்தவர்கள் அவருடைய சொத்துக்களை பணங்களை கொண்டு போய் வைப்பார்கள். கண்ணியமாக முதலாளி என்ற வார்த்தையை சொல்லுவார்கள். நமது பழையவர்களை கண்டால் பாதையிலே அவர் ஆடையை தூக்கி சென்றால் நமது முஸ்லிம் வியாபாரிகள் பழையவர்களை கண்டால் ஆடையை கீழே போட்டு முதலாளி செல்கிறார் என்று கண்ணியமாக அந்த வார்த்தையை சொல்லுவார்கள். களத்திலே ஒரு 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 சால்வையை போட்டிருந்தால் அவர்கள் குனிந்து முஸ்லிம்கள் செல்லக்கூடிய நேரத்திலே தலையை குனித்து கண்ணியப்படுத்த கண்ணியப்படுத்திய ஒரு வரலாறு எமது முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. முஸ்லிம்கள் நடமாடும் வங்கிகளாக நடமாடும் வங்கிகளாக பூமியிலே இருந்திருக்கிறார்கள், வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள் நமது முன்னோர்கள். பேச்சிலே, அஹ்லாக்கிலே, நடத்தைகளிலே சுபஹானல்லாஹ். பெருநாளுடைய நாள் வந்துவிட்டால் அவர்களை கண்ணியப்படுத்துவது. இன்று எமது வீட்டிலே எமது வீட்டிலே ஒரு சாப்பாடு, ஒரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஏதாவது ஒரு வலீமா, ஏதாவது ஒரு சாப்பாடு இருந்தால் பக்கத்து வீட்டிலே இருக்கக்கூடியவர்கள் பக்கத்து வீட்டிலே உண்ண உணவில்லாமல் சின்ன குழந்தைகள் எல்லாம் பக்கத்து வீடுகளிலே இருக்கிறார்கள். ஆனால் வீட்டு அந்த அந்த சாப்பாட்டு வீட்டுக்கு வெளியூர்களில் இருந்து வந்திருக்கிறார்கள். ஆனால் பக்கத்து வீட்டுள்ளவர்கள் அழைக்கப்படவில்லை. இந்த உணவு இருக்கிறதே ஆக கெட்ட உணவு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆக கெட்ட உணவு. அங்கே குழந்தைகள் கதறுகிறார்கள், குழந்தைகள் கதறுகிறார்கள். பக்கத்து வீட்டிலே சமைக்கக்கூடிய உணவு அங்கே மனம் வீசுகிறது. பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் கவலையோடு அந்த குழந்தைகள் அழுகிறார்கள். தண்ணீரை குடித்துக் கொண்டே முடியுமான உணவை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பெருநாள் வந்துவிட்டால் நமது குழந்தைகளுக்கு இரண்டு மூன்று ஆடைகள், நமது குழந்தைகளோடு விளையாடக்கூடிய குழந்தைகள் பக்கத்து வீட்டிலே இருக்கிறார். அந்த குழந்தைகள் வந்து சொல்கிறார்கள், உம்மா வாப்பா அந்த வீட்டிலே அவ அந்த பிள்ளைக்கு அவ இப்படி உடுப்படுத்திருக்கிறார்கள், எங்களுக்கு ஒன்றும் இல்லையே என்று அந்த குழந்தைகள் கண்ணீர் வடிக்கக்கூடிய எத்தனையோ குழந்தைகள் நமது மஹல்லாக்களிலே இருக்கிறார்கள் என்றால் இதுதான் இதுதான் நாம் நாம் பேணக்கூடிய ஒழுங்குமுறைகளா? மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இந்த முறைகள் மாற வேண்டும். இஸ்லாம் ஒழுக்கங்களை காட்டி கொடுத்த மார்க்கம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாளுடைய தினத்திலே அனாதைகளுடைய அந்த அனாதைகள் பாதையிலே சென்று கொண்டிருப்பார்கள், தலையை தடவி விடுவார்கள், தலையை தடவி விடுவார்கள், சிறார்களோடு சேர்ந்து கொண்டிருப்பார்கள். சின்ன பிள்ளைகள் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே சிறுவர்களுக்கு சலாம் சொல்லுவார்கள், சிறுவர்களுக்கு சலாம் சொல்லுவார்கள். இப்படியான அஹ்லாக்குகள், நல்ல பண்புகளை சொல்லித் தந்த மார்க்கம் இந்த இஸ்லாம் மார்க்கம். மேலான பெரியார்களே, சோர்களே, ஒழுக்கங்களை நாமும் பேணி இஸ்லாம் என்னென்ன ஒழுங்கு முறைகளை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறதோ அந்த ஒழுங்குகளை பேணி நடக்கக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்து கொள்வானாக. யா அல்லாஹ், எமது பாவங்களை மன்னித்து விடுவாயாக. நாங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த குற்றங்களை மன்னித்து விடுவாயாக. கண்ணியமான ஒரு தீனை தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். அந்த தீன் என்னென்ன ஒழுக்கங்களை சொல்லி தந்திருக்கிறதோ அந்த ஒழுக்கங்களை பேணி உண்மையான முஃமினாக உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய தௌஃபீகை நம் அனைவர்களுக்கும் தந்தருவாயாக. கடைசி சக்கராத்துடைய நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை கடைசி வார்த்தையாக ஆக்கி எமது ரூஹை கைப்பற்றி விடுவாயாக. யா அல்லாஹ், கடன்களில் இருந்து நம்மை பாதுகாத்து விடுவாயாக. கடன் தொல்லைகளில் இருந்து பாதுகாத்து விடுவாயாக.